ஒலிம்பிக் ஹாக்கி ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி வரலாறு படைத்த இந்தியா 52 ஆண்டுகளுக்கு பிறகு வெற்றி. ஒலிம்பிக் ஹாக்கி போட்டியில் இந்திய அணி 52 ஆண்டுகளுக்கு பிறகு ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக வெற்றி பெற்றதுடன் காலிறுதி சுற்றுக்கான வாய்ப்பையும் உறுதி செய்தது. பாரிஸ் ஒலிம்பிக் ஹாக்கி போட்டியில் முக்கியமான ஆட்டத்தில் இந்திய அணி வெற்றி பெற்றுள்ளது. ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான போட்டியில் இந்திய அணி 3-2 என்ற கோல்கள் கணக்கில் வெற்றியை பதிவு செய்தது. அத்துடன் ஒலிம்பிக் போட்டியில் 52 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய அணி ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி வரலாறு படைத்திருக்கிறது. இப்போட்டி தொடங்கிய 12 மற்றும் 13வது நிமிடங்களில் இந்திய அணி அடுத்தடுத்து 2 கோல்களை போட்டது. அப்போதே இந்திய அணி இப்போட்டியில் முன்னணி பெற்றுவிட்ட நிலையில் ஆஸ்திரேலிய அணியும் கடும் போட்டியை கொடுத்தது. அந்த அணி ஒவ்வொரு நிமிடமும் கோல் எடுக்க கடுமையாக முயற்சி செய்தது. போட்டியின் 25வது நிமிடத்தில் அந்த அணி முதல் கோலை போட்டது. அடுத்த 5 நிமிடத்தில் இந்திய அணி மூன்றாவது கோலை போட்டது. இதனால் வெற்றிக்கு அருகாமையில் இந்திய அணி சென்றது. மீண்டும் ஒரு கோலை இந்திய அணி போட்டபோது ஆஸ்திரேலிய அணி நடுவரிடம் அப்பீல் செய்த அந்த கோல் நிராகரிக்கப்பட்டது. இந்திய அணி தரப்பில் கேப்டன் ஹர்மன்பிரீத் 2 கோல்களையும் அபிஷேக் ஒரு கோலையும் போட்டு அசத்தினர். ஆஸ்திரேலிய அணிக்கு கடைசி 15 நிமிடத்தில் பெனால்டி ஷூட் வாய்ப்பு கிடைத்தது. இதனை பயன்படுத்தி இரண்டாவது கோலை அந்த அணி அடிக்க மீண்டும் போட்டியில் பரபரப்பு ஏற்பட்டது. குறிப்பாக கடைசி 10 நிமிடங்கள் திக் திக் என சென்றது. மிகவும் ஆக்ரோஷமான ஆட்டத்தை ஆஸ்திரேலியா அப்போது வெளிப்படுத்தியது. இந்திய அணியின் தடுப்பு ஆட்டத்தையெல்லாம் தகர்த்து அடிக்கடி இந்திய அணியின் கோல் போஸ்டுக்கு அருகில் சென்றனர். இருப்பினும் அவர்களின் முயற்சி கோலாக மாறவில்லை. கடைசி நொடியில் கூட ஆஸ்திரேலிய அணி இந்திய அணியின் கோல் போஸ்ட் அருகில் வந்துவிட்டது. அப்போது கோல் அடித்திருந்தால் கூட இப்போட்டி டிராவில் முடித்திருக்க வாய்ப்பிருந்தது. நல்வாய்ப்பாக இந்திய அணியினர் சிறப்பாக தடுத்து ஆடியதால் வெற்றி வசமானது.